சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான பல நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் அநேகமான அத்துணை கிரகங்களினுடைய நல்ல சஞ்சாரங்களும் சூப்பராக இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் வருது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து மறுநாள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி காலை, அதாவது விடிய காலை ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சதய நட்சத்திரம் நடக்கும்போது இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. முடியும் போது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்துடுது. அதனால் இந்த சதயம் பூரட்டாதி ஜென்மான ஜென்ம நட்சத்திரங்களும் அதற்குண்டான சவிய நட்சத்திரங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகுதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு நட்சத்திரத்திற்கு இதன் மூலமாக சாந்தி செய்ய வேண்டும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம். அதே போல் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா திருவோணம், உத்திரட்டாதி ஆகிய எட்டு நட்சத்திரக்காரங்களும் இதன் மூலமாக சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாகுது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். ராகுவுடன் சேர்ந்து அவர் வந்து கும்பராசியிலே இருக்கார். குரு பகவானை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே தான் முழுவதுமே அவர் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் முதல்ல கவனிச்சிங்கன்னா அவர் வந்து சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அவரும் அவருடைய ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி வந்து புத பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் பதினோராம் தேதி அவர் முதல்ல வந்து கன்னிராசிக்கு வரார் சிம்மராசிலேருந்து. அடுத்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கன்னிராசியிலிருந்து மறுபடியும் துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி புத பகவானுடைய சஞ்சாரம் அமையுது. அதே மாதிரி சுக்கிர பகவானை கவனித்தோம் அப்படின்னா இம்மாதம் வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசியில இருந்து அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி க துலா ராசிக்கு மாறுறார். இப்படியாக இந்த சஞ்சார அமைப்புகள் இந்த நவகிரகங்களும் இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து சிம்ம ராசியில தான் போயிட்டு இருக்காரு. இந்த கேது ராகு இவங்களுடைய அணு எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டில் சூரிய பகவானினுடைய சேர்க்கை வரும்போது அந்த சமயத்தில் கிரகணம் வருவது வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்த சமயத்தில் தான் இந்த முறை வரக்கூடியது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வருது. இல்லை அந்த சந்திர கிரகணம் நம்ம பூமி அதாவது இந்தியாவில் தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சந்திர கிரகணம் நமக்கு அனுஷ்டானத்தில் உள்ளது. நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த எட்டு எட்டு நட்சத்திரக்காரங்க அன்றைய தினம் சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா புரட்டாசி மாதம் வருது. இந்த மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. கூடுதலாக முன்னாடி ஏழாம் தேதி செப்டம்பர் ஏழாம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சாதகமான ஒரு பதினைந்து நாட்கள் வரும். அதுக்கு பேர் பித்தூர் பட்சம்னு சொல்லுவாங்க.
சில பேர் வந்து மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அங்கமாக கடைசியில் வரக்கூடியது மகாலய அமாவாசை வருங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை வருது. அதனால் இந்த ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய பதினைந்து தினங்கள் அப்படிங்கிறது பிதுர் பட்சம், அதாவது மகாலய பட்சம். இந்த பதினாறு தினங்களும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா முன்னோர்களுக்காக தர்ப்பணங்களை செய்வது மிக மிக நல்ல பலனை தரக்கூடியது. அதனால் இதுலேயே நீங்கள் வந்து முன்னோர்களுக்கான திதி கொடுப்பதை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதெல்லாம் செய்வது மிக மிக நல்ல பலனை தருங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மாதம் என்ன பலன்கள் வருதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில தான் போயின்னு இருக்கார் இந்த மாதம் முழுவதுமே. ஒன்பதாம் இடம்ங்கிறது பித்ருஸ்தானம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்திற்கு இன்னொரு பேரும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானம் அப்படின்னு பேர். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கு எல்லாத்துக்குமே இந்த ஒன்பதாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேராமல் இருக்குது, அல்லது இப்போ உங்களுடைய பெரியவான்களுடைய பேர்களில் ஏதோ ஒரு சொத்துக்கள் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை தாம் பேருக்கு உங்களோட பேருக்கு மாற்றிக்க முடியாத சூழ்நிலை இருந்து வந்தது அப்படின்னா வரக்கூடிய காலம் நிச்சயமாக மாறப்போகிறது. அதனால் இந்த மாதம் அதற்கு என்ன செய்யணும், அதை என்ன செஞ்சால் மாறும், அதற்கு எதை கவனிக்கணும், எந்த மாதிரியான வக்கீலை பார்க்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை என்னென்ன கேட்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும், அல்லது அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் வந்து சேராமல் இருக்குது, ஏதோ பேப்பர்ஸ் கையாளுறதுல ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்குது, இது யாரை கவனிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பாருங்கோ. நிச்சயமாக இந்த மாதம் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஒரு சில சமயம் ஒரு சில சமயத்தில் உங்கள் கூட இருக்கக்கூடிய அங்காளி பங்காளிகளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்களுக்குள்ள உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டு அதை பிரிக்கிறதுல ஏதோ பிரச்சனை இருக்குது, அல்லது உங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்டு அவளுக்கு நிறையா போயிடுத்து, இல்லை அவளுக்கு கம்மியாக போயிடுத்து உங்களுக்கு நிறையா போயிடுத்துன்னு ஏதாவது பேச்சு இருக்குது, ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் உட்காந்து பேசினேல் அப்படின்னா அதற்கு சுமூகமான முறையில் எல்லோருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிறபடியில் இது முடியும். ஏன்னா அதற்கு அந்த ஒன்பதாம் இடம் வலிமையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பேசின பல பேச்சுவார்த்தை கூட தோல்வியாக இருக்கலாம், அதெல்லாம் கவலைப்படாத. இந்த மாதம் பேசும்போது உங்களுக்கு சாதகமாக அமையும். எதனாலனா அந்த ஒன்பதாம் இடத்துல இந்த சனி பகவான் வக்ரகதியில் போகிறார், கூடுதலாக அதில் ராகுவும் போகிறதுனால உங்களுக்கு இப்படி நடக்கிறது. இது ஒன்று ஒரு மிதுன ராசிக்கு நல்ல பலனை தருது. அடுத்ததாக கவனித்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி வரையில் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு மூணாம் பாவத்துக்கு போகிறாரு. எப்பெல்லாம் வந்து மூணாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தினுடைய சேர்க்கை ஏற்படுறதோ அப்ப எல்லாம் கணவன் மனைவி இடையே பிரிவுங்கிறது ஏற்படும். அப்போது இந்த சமயத்தில் பதினாறாம் தேதிக்கு மேலே, அதாவது ஒரு பதின பதினாலு பதினஞ்சு இந்த வாக்கில் உங்கள் மனைவி அல்லது உங்களுடைய கணவர், அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தலைவர், நீங்கள் கணவராக இருந்தால் உங்கள் மனைவியை குறிச்சிங்க, நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவரை குறிச்சிங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சில பிரிவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து வேலை நிமித்தமாக இருக்கலாம், பணி நிமித்தமாக வெளியூர் போயிட்டு வரதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ விஷயத்திற்காக ஒரு வீட்டில் ஏதோ விசேஷம் ஃபங்க்ஷன், அதற்காக ஒரு கல்யாணத்துக்கு போகிறது, அல்லது அறுபதாம் கல்யாணத்துக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயம் ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறது, ஏதோ தீர்த்தாடனம் போகிறது, ஏதோ ஒரு விஷயத்திற்காக கணவன் மனைவி இடையே சிறிது காலம், இன்னும் ஒரு ஒரு மாத காலம் இருக்கு. அந்த ஒரு மாதத்துல நிச்சயமாக ஒரு மூன்றிலிருந்து ஐந்து தினங்கள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது ஏற்படுறது மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து. இதுல நீங்க கவனமாக இருக்கணும். அதனால இந்த சமயத்துல நீங்க தீர்த்தாடனமா பண்ணிக்கிறது நல்லது. ஒரு சில சமயத்துல ஏதாவது கருத்து வேறுபாடுகளாக பிரிவதற்கும் வாய்ப்பு வந்துடலாம். அதனால அதுலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் யோகித்து வச்சுக்கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரா. அடுத்ததாக கவனிச்சேல் அப்படின்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல சஞ்சாரத்தில் இருக்கார். மூணாம் பாவத்தில் இருக்கார். மூணாம் பாவத்திலேருந்து நாலாம் பாவத்துக்கு மாறுறார். அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அவர் நாலாம் பாவத்தில் சஞ்சாரத்தை முழுமையாக மாற்றிக்கிறார். இதில் சமயத்தில் என்ன ஒரு நல்லது அப்படின்னு கேட்டால், மூணாம் அதிபதி நாலாம் இடத்தில் போவது நல்லது. சகோதரர் அல்லது உங்களுடைய சகோதரி அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க போகிறது. அதனால் இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாசமாக இருக்கிறது. அடுத்ததாக கவனிச்சேல் அப்படின்னா செவ்வாயினுடைய சஞ்சாரம் நாலாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் பாவத்துக்கு மாறுறார். செவ்வாய் பகவான் மாதம் பதினஞ்சாம் தேதியே அவர் மாறிடுறார். சரியா? சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் நிறைய பிளானட்டரி பொசிஷன் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மூணு தினத்துல தான் நிறைய பிளானட்டரி பொசிஷன் நடந்துகிட்டே இருக்கு. அதில் முன்னாடி புதன் மாறுறார், அப்புறம் கடைசியிலையும் புதன் மாறுறார். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இதில் எது இதெல்லாம் நன்மைகள்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு சதவீதம் எல்லாமே நன்மை தான். இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். பொதுவாக ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படின்னு பெரியவா சொல்லுவா. இந்த காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அவள்கிட்ட நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட நீங்கள் பேசும்போதுமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக அவள்கிட்ட பேசுறது ரொம்ப நல்லது. அவர்கள் அவர்கள் வந்து கொஞ்சம் மனம் புண்படாதபடியான விஷயங்களை, அதுமாரி இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லது. அவங்க மனசு புண்படாதபடி நீங்கள் நடந்துக்கிறதா மிக மிக அவசியம் வாழ்க்கை துணைவர். ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கூடுதலாக அதற்கு சாதகமாகவே சில கிரக நிலைகள் இந்த மாதம் மாறுறது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முக்கியமாக வந்து இந்த மாதத்தில் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த நீத்தார் கடன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தெரிவர செஞ்சுவாங்கோ. அவர்களுக்கு உண்டான அந்த பித்தூர் பட்சம் படுறது அந்த பதினாறு தினங்களும் கூட நீங்கள் வந்து தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவர்கள் அமாவாசையில் கூட தர்ப்பணத்தை செய்யலாம். இல்லைங்க எனக்கு வந்து அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கும்போது நான் எப்படிங்க செய்யறதை நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா, அவங்களுடைய உங்களுடைய அப்பா அம்மா அதை பிதுர் பட்சத்திலே இந்த பதினாறு தினங்களும் தர்ப்பணம் செய்வதற்கு நீங்கள் சாதகமாக செய்யலாம். அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த இது கூட்டிகிட்டு போகிறது, அவங்க எங்கே போய் செய்கிறாங்களோ அவங்க கூட்டின்னு போயிட்டு திரும்ப வந்து கூட்டின்னு வந்து விடுறது, அது மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் செய்யலாம். அல்லது யார் உங்களுடைய வீட்டுக்கு வந்து அதை செய்கிறாங்களோ அவளுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தட்சணையை நீங்கள் கொடுக்கலாம். அதனால் நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்கோ, இல்லை நான் வந்து அதற்கு உண்டான அதிகாரி கிடையாது, எங்கள் அப்பா தான் செஞ்சுன்னு இருக்கேன் அப்படின்னா அவருக்கு சாதகமான பல விஷயங்களை நல்லதை செஞ்சேன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது செய்யறதுனால ஜென்ம குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வெகுவாக விலகும், நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.